ஒரு குட்டி கதை கேட்கலாமா ரொம்ப நாள் குட்டிக் குட்டி கதை சொல்லி முதுமை இதுதான் அந்த கதையோட தலைப்பு எனக்கு ஏழு வயது மனைவி இழந்து பத்து வருடங்களாகிறது அன்பின் நீரொற்றை மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னமும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போதிருந்தே வயதான விரல்களைக் கொண்டு எண்ணிக் கொண்டிருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்களாகிவிட்டன இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானா என்று பயந்து கண்ணாடியை ஒழித்து வைத்து கொண்டு வெறும் கண்களோடு தடுமாறி கொண்டிருக்கிறேன் கடைசி மருமகளிடம் சொல்லித்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் எனமும் நான்கு நாட்கள்தான் என்பதினால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து வைத்து கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மெஷினில் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடிகளோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்லவில்லை மருமகளும் சொல்ல விடுவது இல்லை எனவும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருக்கும் ஆசையோடு வீட்டிற்கு ஓடும் குழந்தையைப் போல கடைசி மருமகளின் வீட்டிற்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து கொண்டிருக்கிறேன் கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கின்றன நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டிற்கு வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக்கொண்டு செல்வேன் அவள் கெட்டிக்காரி என்பதனால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ்மில்க் வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டிற்கு போனதும் கட்டைப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுசா வீட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய்க்கொண்டு இறங்கினேன் இவளை ஏன் எனக்கு மகளாகப் பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதால் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல எனக்கு முன் வந்து காத்திருந்தார் ஓடி வந்து பையை வாங்கி கொண்டால் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்து கொண்டால் உங்களை ஷேவிங் பண்ணக்கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையாம்மா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா எனும்போதே அதெல்லாம் இல்லைம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும்போதே இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாற்றிக்கிட்டே இருக்காதீங்கப்பா பேசாமல் வாங்க என்று மில்க் கடைக்கு போவதற்குள் சவர தான் அழைத்து சென்றாள் கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள் ஃபெயிலான ஷீட்டை காட்டும் குழந்தையைப் போல தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை எடுத்து காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்றம் அழைத்து சென்றாள் இதுக்கு தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது புரியுதாப்பா என்று முறைத்தால் என்னிடம் பதில் இல்லை ஊர் உலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போகிறது அப்புறமா உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதே வேலையா போச்சு எல்லோருக்கும் என்று முன்முடுத்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள் துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கே நீங்கள் தானே துவைச்சிங்க பொய் சொல்லாமல் சொல்லுங்கள் என்று டீச்சரை போல முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாக சிரித்தேன் அவளும் சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டிற்கு அழைத்து சென்றாள் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் போதில் லேசாக மயக்கமாக இருக்குது சாஞ்சிக்கட்டும் அம்மா என்று கேட்டேன் கொஞ்ச நேரம் தான் பா போயிடலாம் பத்திரமா சாஞ்சிக்கோங்க என்று சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால் தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னமும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டுக்களுக்கு நடுவே காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் படித்ததில் பிடித்தது இதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன்